Hello friends, welcome to M M D N Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சிக்கன் கிரேவி செய்ய தெரியாதுன்னு சொல்கிறவங்க கூட அதை ஈஸியாக செஞ்சிடலாம். ஃபைவ் மினிட்ஸில் செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு ஈஸியான ரெசிபி. பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட அதை விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பிரியாணி இலை, பட்டம், லவங்கம், ஏலக்காய் இது எல்லாமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருந்த மூணு பெரிய வெங்காயத்தை இப்போ இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பொன்னிறமாக வர வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எப்போவுமே வெங்காயம் போட்ட உடனே நம்ம அது கூடவே சால்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஏன் சால்ட் ஆட் பண்ணுறோன்னா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கும். அதுக்காக தான் சால்ட் ஆட் பண்ணிக்கணும். தேவையான அளவுக்கு சால்ட் இப்போவே ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைனா குழம்பு கொதிச்ச உடனே லாஸ்ட்டாக கூட நம்ம சால்ட் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய ஸ்பூனாக இருந்தால் மூணு ஸ்பூன், சின்ன ஸ்பூனாக இருந்தால் ஒரு அஞ்சு ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து தேவையான அளவுக்கு கையில் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயமும் நல்லா மிக்ஸ் ஆகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
எடுத்து போட்டுக்கிறேன்.
இப்போ கருவேப்பிலை ஒரு கொத்து மட்டும் உருவி இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியே ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அப்படியே போகிறத விட அரைச்சி போட்டால் தான் இன்னும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாயிலையும் ஆகக்கூடாது. நல்லா அரைச்சி போட்டுக்கலாம். அரைச்சி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி இந்த கன்சிஸ்டன்சி வந்தோடனே ஒரு ஸ்பூன் கார மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா தூள் ஒரு ஒரு ஸ்பூன் இல்லை ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து தேவையான அளவுக்கு பாக்கெட்லேயே தான் கொட்டிக்கிறோம். நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ கரம் மசாலா போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது இந்த கன்சிஸ்டன்சி வந்தோடனே நம்ம கழுவி சுத்தப்படுத்தி வச்சிருந்த சிக்கன் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சிக்கனும் இந்த கிரேவி மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது ஒரு சின்ன டலமார அளவுக்கு ஃபுல்லாக தண்ணி இதில் ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட பெரிய டலமார இருந்துச்சுன்னா அதில் பாதியாக பாதி தண்ணி ஊற்றிக்கோங்க. சின்ன டலமார இருந்துச்சுன்னா அதில் ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க. இப்போது வீட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ஏற்கனவே சால்ட் ஆட் பண்ணியிருக்கிறதுனால குழம்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சால்ட்டு கம்மியாக இருந்தால் மட்டும் தேவையான அளவுக்கு திரும்ப சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
இப்போது குழம்பு நல்லா கொதிக்கிறதுக்காக நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து குழம்பு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராகவே கொதிச்சிருக்கு. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லாவே கொதிச்சிட்ருக்கு. இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடுங்க. இப்போது இந்த டைமில் வந்து நம்ம சிக்கன் கிரேவி மசாலா இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பேக்கெட்லேருந்து அப்படியே தான் கொட்டுறேன். நீங்கள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருந்த உருளைக்கிழங்கு, ரெண்டு உருளைக்கிழங்கை கட் பண்ணி சீவி வச்சுருந்தோம். அதை வந்து இதில் நாங்கள் ஏற்கனவே ஆட் பண்ணிட்டோம். நீங்கள் ஆப்ஷன் தான், உருளைக்கிழங்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. குழம்பு நல்லா கொதிச்சு லாஸ்ட்டாக ரெடியாகிற கன்சிஸ்டன்சி தான் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணணும். ஏன்னா உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டு ஆட் பண்ணால் கரைஞ்சிரும். அந்த மாதிரி லாஸ்ட்டாக ஆட் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், குழம்பு சூப்பராகவே கொதிச்சு ரெடி ஆகிடுச்சு. சிக்கன் குழம்பு ஒரு வாட்டி இதுமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு வாட்டி வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.